ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லா அன்பு சொந்தங்களும் எப்படிங்க இருக்கீங்க? எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை வணங்கி இந்த வீடியோ பதிவை ஆரம்பிக்கலாங்க. இந்த வீடியோ பதிவுல தமிழ் மாதமான ஆடி மாதத்துடைய பலன்களை தாங்க முழுசா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். ஒவ்வொரு மாதத்திலையும் நமக்கு ஏதாவது ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும்ன்ற ஒரு தேடலோட தான் நமக்கு ஒவ்வொரு நாளும் தொடங்கும். அந்த வகையில இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது, அது அம்மனுடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கக்கூடிய இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது நமக்கு பல திருப்பங்களை தரப்போகுது. நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமா நிச்சயமா இருக்க போகுதுங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. என்ன மேடம் சொல்றீங்க, எல்லாருக்கும் அப்படியே இருக்க போகுது, சில பேருக்கு சாதகமாவும் சில பேருக்கு பாதகமா தானே இருக்கும் அப்படின்னா உண்மைதாங்க. சாதகமா இருக்கக்கூடிய உங்களுக்கு இன்னும் சிறப்பா நீங்க மாத்திக்க முடியும். பாதகமா இருக்கு அப்படின்னாக்கா பல விதங்கள்ல நீங்க எப்படி அதை சரி செய்யணுமோ அந்த விஷயங்களை நம்ம குறிப்பிட்டு பேசலாம். அந்த வகையில முதல்ல இந்த ஆடி மாதம் அப்படின்னா என்ன, இந்த ஆடி மாதத்துடைய சிறப்பு என்ன, இந்த மாதத்துல நான் எந்த தெய்வங்களை வழிபாடு செய்யணும், அவங்கள நான் எப்படி வழிபாடு செய்யணும், அதன் காரணமா என்னோட வாழ்க்கையில எந்த மாற்றம் வரும் அப்படிங்கிறத பொறுத்துதான் நம்மளுடைய பலன்கள் இருக்க போகுது. ஆடி மாதம் அப்படின்னாவே கோயில்கள்ல தினம் தினம் வந்து பாத்தீங்கன்னா திருவிழா கோலம் தாங்க. ஆடி மாதத்துல ஆடி மாத பிறப்பு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி பெருக்கு, ஆடி கிருத்திகை, ஆடி பூரம், ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, இப்படி எல்லா சிறப்புகளுக்கும் உரிய நாட்களும் இந்த ஆடி மாதத்துல இருக்கு இல்லையா? ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டிற்கு ரொம்ப உகந்த மாதம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அம்மனுடைய அருளை பெறுவதற்கு நம்ம என்ன செய்வோம்? கூழ் வார்த்தல், நேர்த்திக்கடன் செலுத்துறது, பொங்கல் வச்சு வழிபாடு செய்யறது, மாவிளக்கு படைக்கிறது, பால் குடம் ஏந்தி வர்றது, தீ மிதிக்கிறது, இந்த மாதிரிலாம் ரொம்ப கடுமையான விரதம்லாம் மேற்கொண்டு நம்மளுடைய அம்மனுடைய அருளை பெறத்துக்கு நம்மளுடைய வழிபாடுகள் போகும். அது ஒரு புறம் இருக்கு. கோயில்கள் வந்து திருவிழாக்கான ஏற்பாடுகள்லாம் இருக்கும். அதெல்லாம் பாத்தீங்கன்னாக்க எந்த ஒரு சின்ன சின்ன கிராமம் எடுத்துக்கிட்டாலும் இந்த மாதத்துல அம்மனுடைய வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. முக்கியமா கிராம தெய்வதைகள்னு சொல்லுவோம் இல்லையா, காவல் தெய்வங்கள், கிராம தெய்வதைகள், இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு கோலாகலமா திருவிழா எடுத்து கொண்டாடிட்டு இருப்போம். இந்த ஆடி மாதம் பிறந்ததுமே தட்சிணாயனம் அப்படிங்கிறத ஆரம்பமாகுது. இந்த மாதம் அப்படிங்கிறது புண்ணிய காலமா நம்ம கருத்துல கொள்வோங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல புனித நதிகள்ல நீராடுறது ரொம்ப விசேஷமானது. ஆடி மாதத்தை கணக்கிட்டு தாங்க பண்டிகைகளுடைய தொடக்கமே ஆரம்பமாகுது. ஆடி மாதம் முழுவதுமே கிராமப்புறத்துல காவல் தெய்வமா விளங்கக்கூடிய மாரியம்மனு, ஐயனாரு, மதுரவீரன், மாடசாமி, கருப்பணசாமி இந்த மாதிரியான கிராம தேவதைகளுக்கு பூஜைகளும் விழாக்களும் எடுப்பாங்க. நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் ஒண்ணு இருக்கு இல்லையா, அரியும் சிவனும் ஒண்ணு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த தத்துவத்தை உலகத்துக்கு உணர்த்துறதுக்கு தான் இந்த விழாக்களே நடத்தப்படுதுங்க. ஆறு அப்படிங்கிறது தாங்க நம்ம மக்களுடைய நாடியாவே இருக்கு. அதனாலதாங்க ஆடி மாதத்துல புதுசா மழை பெஞ்சு வரக்கூடிய அந்த நீர்ல, அந்த புனித நீர்ல நீராடி வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களால இப்ப வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு வர ஒரு விஷயம். மேலும் இன்னொரு சிறப்பு இந்த ஆடி மாதத்துக்கு இருக்குங்க. ஆடி மாதத்துல சிவனின் சக்தியை விட பார்வதி தேவியுடைய சக்தி வந்து அதிகமா இருக்குங்கிறது ஐதீகம். தமிழ் மாதங்கள்ல ஆடி மாதத்துல தாங்க அதிகபட்சமா அம்மன் கோயில்கள்ல திருவிழா நடக்கும். இதனாலவே ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மன் பக்தர்களுக்கு ரொம்பவே விசேஷமான காலமா கருதப்படுது. இந்த ஆடி மாதத்துல நீங்க எப்படி வழிபாடு செய்யணும்னா, ஆடி செவ்வாய்க்கிழமைகள்ல கோயில்ல எலுமிச்சம் பழத்தால விளக்கேற்றி வழிபாடு செய்தீங்க அப்படின்னா கூடுதல் பலன் கிடைக்கும். ஆனா எலுமிச்சம் பழத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா வீடுகள்ல விளக்கேத்தி வழிபாடு செய்யக்கூடாதுங்க. அதுவே ஆடி மாதம் வளர்பிறை துவாதசி நாள்ல தொடங்கி கார்த்திகை மாதம் வளர்பிறை துவாதசி வரைக்கும் பெண்கள் வந்துட்டு துளசி மாடத்துக்கு பூஜை செய்து வந்தீங்க அப்படின்னா நினைச்சது நடைபெறும். வீட்டுல சகல செல்வங்களும் குவியும். ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் முத்து மாரியம்மனை மனமுருகி வழிபாடு செஞ்சீங்கன்னா திருஷ்டிகள் விலகி நன்மைகள் உண்டாகும். இந்த ஆண்டு அப்படிங்கிறது ஆடி மாதம் ஜூலை பதினேழாம் தேதி புதன்கிழமையில தொடங்கி ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை நிறைவடையுது. மேடம், இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது தெய்வ வழிபாட்டுக்கு அவ்வளோ நல்லதுன்னு சொல்றீங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாக்க நிறைய நன்மைகள் நமக்கு உண்டாகும்னு சொல்றீங்க. ஆனா ஏன் இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா திருமணம் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளை செய்யறதில்லன்னு கேட்டோம்னா, ஆடி மாதம் செய்யக்கூடிய வழிபாட்டு வந்து வாழ்க்கையை செழிக்க வைக்கும் அப்படிங்கிறது நம்பகமான ஒரு உண்மை. இந்த மாதத்துல திருமணம் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை வந்து நம்ம தவிர்த்துட்டு அம்மன் அருளை பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான வழிபாட்டுக்காகவே இந்த மாதத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதை தவிர்த்து வேற எந்த ஒரு காரணமும் இல்லைங்க ஏன் ஆடி மாசம் திருமணம் நடத்துறதில்ல அப்படின்னுட்டு. சரிங்களா? தெளிவான ஒரு விளக்கம் தான். இந்த மாதத்தை முழுக்கவே நம்ம அம்மனுடைய அருளுக்கு, அதாவது தெய்வீக வழிபாட்டுக்கு பயன்படுத்திக்கிறோம், அவ்வளவுதான். சோ இப்ப எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் ஆடி மாதம்னா என்ன, அந்த மாதத்துல என்னென்ன சிறப்புகள் இருக்கு, அந்த காலகட்டத்துல நம்ம எப்படி வழிபாடு செய்யணும், அந்த வழிபாடு நமக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்க. பிடிக்கல அப்படின்னாக்கா ஸ்கிப் பண்ணிட்டு கூட உங்களுக்கு தேவையான இடங்கள்ல இருக்கக்கூடிய செய்திகளை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கணும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை தொடங்குறேன்.
காலபுருஷ தத்துவத்தோட பனிரெண்டாவது ராசியாக வலம் வரக்கூடிய மீனம் ராசி அன்பர்களே, பார்வையால பலன்களை அள்ளி தரக்கூடிய குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட உங்களுக்கு இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது எந்த மாதிரியான பலன்களை கொண்டு பிறந்திருக்கு? பொதுவா மீன ராசியோட குணம் என்னங்க? தன்னுடைய கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் வெளிக்காட்ட மாட்டாங்க. எதுவா இருந்தா என்ன, அடுத்தவன் என்ன எனக்கு என்ன சொல்றது, அவன் சொல்றதை நான் என்ன பண்றது. முக்கியமா இவங்களை பொறுத்த வரைக்கும் அட்வைஸ் பண்றது பிடிக்காது. இவங்களும் மத்தவங்களுக்கு பெருசா அட்வைஸ் பண்ண மாட்டாங்க. தன்னை தேடி வந்து இது எப்படிப்பா என்னப்பான்னு சொல்லி கேட்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு உதவி செய்வாங்க. இவங்களுடைய குணம் அப்படிங்கிறதையும் தாண்டி இவங்களுடைய கஷ்டமும் இவங்க நஷ்டமும் யாரும் பங்கெடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு பல விதங்கள்ல அடிபட்டு மிதிப்பட்டு தான் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இப்போ வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்குன்னு ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கணுன்ற ஒரு நோக்கத்துல வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. கடவுள் மீது நம்பிக்கை இருக்கும். பட் கடவுள் தான் எல்லாமே செய்வாரு அப்படிங்கிறத நீங்க பெருசா நம்ப மாட்டீங்க. உழைச்சா வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்னு வாழக்கூடியவங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னோட உழைப்பால மட்டுமே முன்னேறணும். யாருடைய எதிர்பார்ப்புக்கும் நான் வந்துட்டு தகுதியான ஆள் கிடையாது. எனக்குன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, அதை நோக்கி தான் நான் வந்து பயணம் செய்வேன். மத்தவங்களுக்கு நான் சுயநலவாதியா தெரிஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்னு வாழக்கூடியவங்க நீங்க. இந்த விஷயமெல்லாம் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பதிவிடுங்க. இப்படிப்பட்ட மீனம் ராசிக்கு பொது பலன்களை நான் சொல்றேங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நட்சத்திர பலன்களும் தெளிவா சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய மீனம் ராசி அன்பர்களே, நீங்க இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய தருணத்துல ஒரு தெய்வத்துடைய அனுகிரகத்தை நாடி இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் குரு பகவானே போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை சொல்லி இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க. காரணம், இவர் தான் உங்களுக்கு ராசிக்கு அதிபதி இல்லையா? இவருடைய பலம் மட்டும்தான் உங்களுக்கு பல விதங்கள்ல நன்மைகளை பயக்கும். இவருடைய பார்வை பட்டாலே கோடி புண்ணியம், குரு பார்வை கோடி புண்ணியம் இல்லையா? சோ இவரை வந்துட்டு பலப்படுத்த பலப்படுத்த மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிலையா இருக்குங்க. எப்பவுமே தவறாம ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானுடைய வழிபாடு உங்களுக்கு பலம் சேர்க்கும். புரியுதுங்களா? சோ அந்த வகையில இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க சிலருக்கு நல்லது செய்யணும்னு நினைப்பீங்க, நினைக்கிறீங்க. ஆனா அவங்க அதை புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. எப்பவும் அப்படிதான் நடக்கும் இல்லையா? மீன ராசிக்காரங்க இந்த விஷயத்துல பல சமயங்கள்ல கஷ்டப்பட்டிருப்பீங்க. நீங்க நல்லதை செய்ய போய் நிறைய இடங்கள்ல அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நின்று இருப்பீங்க. அதே மாதிரி தாங்க இந்த மாசத்துல நீங்க ஒருத்தங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைப்பீங்க, அதுக்கான முயற்சியும் செய்வீங்க, நல்லதும் செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களை வந்து அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஓகேவா? அந்த நல்லதை வந்துட்டு எடுத்துப்பாங்க, ஆனா உங்களை வந்துட்டு அசிங்கப்படுத்துவாங்க, அவமானப்படுத்துவாங்க. சோ அப்ப நான் நல்லதே செய்யக்கூடாதா மேடம் அப்படின்னா, உங்களை தேடி வந்து எனக்கு உதவி நின்னா செய்யுங்க. நீங்களா வாலண்டியரா போய் செய்யாதீங்க. மதிப்பும் மரியாதையும் நிலைக்கணும்னாக்க தேடி வரவங்களுக்கு உதவி செய்யுங்க. நீங்களா நினைச்சு ஒரு விஷயத்த செய்யாதீங்க. அதோட நீங்க செய்யற காரியத்துக்குள்ள மரியாதையும் உங்களுக்கு கிடைக்காது. நான் அப்பதான் சொன்னேன் இல்லையா, மதிப்பு மரியாதை நிக்கணும் அப்படின்னா நீங்க உதவி செஞ்சாலும் அது உபத்திரமா முடிஞ்சிருங்கிறத நான் குறிப்பிட்டு சொல்றேன். அடுத்தவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறதும் ரொம்ப ரொம்ப தப்புங்க. வாக்கு கொடுத்தா கண்டிப்பா நிறைவேற்றணுங்க. அதுக்கு வந்து நீங்க ரொம்பவே கஷ்டப்பட வேண்டியிருக்கும். சோ வாக்கு கொடுக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தவங்களுக்காக வரிஞ்சு கட்டிக்கிட்டு போகிறத ஸ்டாப் பண்ணா போதும், மீன ராசி வெற்றி அடைஞ்சிரும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இரும்பு, மணல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்யக்கூடிய மீன ராசிக்கு நல்ல லாபத்தை கொடுக்குங்க. முக்கியமா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது கல்யாண நிகழ்ச்சிகளை கைகூடி வந்து சுப செலவுகளை ஏற்படுத்தும். அதாவது சுப செலவுகள் வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் சிரமத்தை ஏற்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. காரணம் கேட்டீங்கன்னா, சுப செலவுகள் அப்படிங்கிறது நம்ம ஒரு பட்ஜெட்டை போடுவோம், அது ஒரு பட்ஜெட்டுக்கு இழுத்துட்டு போய் விடும். ஸோ இந்த சமயத்துல கொஞ்சம் பண நெருக்கடி வரும்போது நம்ம கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட இருக்கும். அந்த கடன் வாங்குறதுக்கு யார்கிட்டயோ போய் நிக்கிறப்போ அவங்க வந்துட்டு கை விரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை சேமிக்க பழகுங்க. அடுத்தவங்களுக்கு செலவு செய்யறன்றது தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க, பின்னாடி சிக்கல்ல மாட்டிப்பீங்க. அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் புத்திசாலித்தனமா படித்து பெத்தவங்களுக்கு பெருமை சேர்ப்பீங்க. பொதுவாகவே மீனம் ராசிக்காரங்க நல்ல படிப்பாளிங்க தான். அடுத்ததான் வீட்டுல இருந்த மனக்கசப்புகள் இந்த காலகட்டத்துல விலகுங்க. அப்பா அம்மா கிட்ட சண்டை, குடும்பத்துல அண்ணன் தம்பி கிட்ட சண்டை, பொதுவா குடும்பத்துல இருந்து பேசுறதில்ல, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, இந்த மாதிரி எப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்தை வந்து குடும்பத்துல வந்துட்டு ஒற்றுமை இல்லாம இருந்தாலும் சரி, அந்த கஷ்டங்கள் நஷ்டங்கள் விலகி குடும்பத்துல ஒற்றுமை உண்டாகும். முக்கியமா இந்த காலகட்டத்துல வாகனங்கள் வாங்குறதுக்கான யோகமான அமைப்பு இருக்கு. பழசா ஒரு வண்டியை வச்சு உருட்டிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் மாத்தி புதுசா வண்டி வாங்க போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானோட வழிபாடு சிறப்புன்னு சொன்னா, இதை தாண்டி அழகர் கோவிலில் வீற்றிருக்கக்கூடிய கள்ளழகரை வழிபாடு செய்ய தொழில் விருத்தி அடையுங்க. தொழில நஷ்டம் பெருசா வந்துட்டு எந்த முன்னேற்றமும் இல்லைன்னு நினைக்கிறவங்க மதுரையில வீற்றிருக்கக்கூடிய கள்ளழகரை வழிபாடு செய்வதன் காரணமா தொழில் விருத்தி ஆகும். சரிங்களா? இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஆடி மாதம் அப்படின்னாவே அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படிங்கிறது கரெக்டு தான். ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது கள்ளழகருடைய வழிபாட்டுக்கு பலம் சேர்க்குது. அடுத்ததா இப்ப வரைக்கும் பார்த்தது வந்து பொது பலன்கள். நட்சத்திர பலன்களை பார்க்கறப்ப கூடுதல் விவரங்களா இருக்கும். மீனம் ராசியில பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் தெளிந்த ஞானம் கொண்ட உங்களுக்கு இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது உங்களுடைய முயற்சிகளால முன்னேற்றம் காணக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. உங்களுடைய ராசிநாதனுடைய சஞ்சார நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இல்லைங்க. இருந்தாலும் அவருடைய பார்வை அப்படிங்கிறது சப்தம பாக்கிய லாபஸ்தானங்கள்ல உண்டாகிறதுனால அது வந்து யோகமான அமைப்பு தாங்க. மனசுல சங்கடம், குடும்பத்துல குழப்பம், நட்புகளால சோதனை, இப்படி இருந்த நிலை யாவும் மாறப்போகுது. பெருசா முதலீடு பண்ணிருப்பீங்க, ரொம்ப பெருசா லாபம் வரப்போகுது அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனா அதெல்லாம் வராம ரொம்பவே வருத்தப்பட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த நிலையும் மாறப்போகுது. லாபம் தரக்கூடிய விதத்துல அந்த பெரிய முதலீடு செஞ்ச தொழில் விருத்தி ஆகுங்க. வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். முக்கியமா உத்தியோக பணிகள் இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு வரல, கிடைக்க வேண்டிய இடமாற்றம் கிடைக்கல, இப்படிலாம் கொஞ்சம் புலம்பி இருப்பீங்க இல்லையா, அந்த புலம்பலுக்கு எல்லாமே பதில் தரக்கூடிய விதத்துல இந்த காலகட்டத்துல பதவி உயர்வு கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும். இன்னும் ஒரு சில மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லாமே இருக்கு, ஆனா நிம்மதி இல்லையே, இந்த தெய்வத்துக்கு கண்ணே இல்லை போல, கண் திறந்து நம்மளை பார்க்க மாட்டேன்றாரு, இப்படிலாம் கூட வருத்தப்பட்டிருப்பீங்க. அந்த நிலையெல்லாம் மாறப்போகுதுங்க. நிம்மதியான ஒரு வாழ்க்கை அமைய போகுது. முக்கியமா தெய்வம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாதத்துல அனுகிரகம் பண்ணிருக்கு. குலதெய்வ அருளும் இஷ்ட தெய்வத்துடைய அனுகிரகமும் இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்குங்க. ரொம்ப நாளா கோயிலுக்கு வந்து வேண்டுதல் வச்சிருப்பீங்க, அதை வந்து நிறைவேற்றாமலையும் சுத்திட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்துல கோவிலுக்கு நீங்க வைத்த வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பீங்க.
குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வீங்க. அப்படி ஒரு அமைப்பு இல்லைனாலையும் சரிங்க, நீங்களா வந்து ஒரு குலதெய்வத்துக்கு பூஜை செஞ்சுட்டு வாங்க, நிச்சயமா மன நிம்மதி கிடைக்கும். உங்க மனசுல புதுசா ஒரு உற்சாகம் பிறக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு தகுதியான வரன் அமையும். கூட்டு தொழில்ல இருந்த நெருக்கடிகள் விலகும். பிரிந்து சென்ற நண்பர்கள் மீண்டும் உங்களை தேடி வருவாங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். கடன் அடையும். வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். வரிய ஸ்தானத்தை சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் இப்ப வக்ரகதியில இருக்கிறதுனால செலவுகள் எல்லாமே கட்டுக்குள்ள வரும். இத்தனை நாளா கட்டுக்குள்ள இல்லாத செலவு, கடன் வாங்கி அப்படியே உருட்டிக்கிட்டு இருந்தீங்களே, அந்த நிலை மாறும். உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மூன்றாம் வீட்டுல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயுடைய சஞ்சரிப்பினால நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். விவசாயிகளுக்கு முக்கியமா உங்களுக்கு ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் நீங்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ரொம்ப அக்கறையா படிப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி. இந்த நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதிர்ஷ்டமான நாள்னு கேட்டாக்கா ஜூலை மாதம் முப்பது, ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி. இந்த நாள்ல சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. பரிகாரம் அப்படின்னு கேட்டாக்கா குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தவறாம வழிபாடு செய்யுங்க. அடுத்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் திடமான சிந்தனையுடன் முன்னேற்றம் கண்டு வரும் உங்களுக்கு இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது நினைச்சதை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. விரயஸ்தானத்துல ஏழரை சனியாக சஞ்சரித்து வரக்கூடிய உங்களோட ராசிநாதன் வக்ரகதியில இருக்கிறதுனால விரய செலவு அப்படிங்கிறது கட்டுக்குள்ள வரும். என்னடா இது, இந்த செலவெல்லாம் நான் செய்யணுமா, ஆனா செஞ்சே ஆகணுன்ற ஒரு நிலைமையில வந்து நிக்கிறனே அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க இல்லையா? அந்த வரிய செலவுகள் எல்லாமே கட்டுக்குள்ள வரும். உடல்நிலையில இருந்த பாதிப்புகள் மாறும். இனி நிம்மதியா இருக்க போறீங்க. எதிரிகளால உங்களுக்கு ஏற்படுத்த நெருக்கடிகள் விலக போகுது. மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராசிநாதனுடன் தனாதிபதியும் பாக்கியாதிபதியுமான செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறதுனால குரு மங்கள யோகம் உண்டாகி உங்களுடைய கனவுகள் எல்லாமே நனவாக்க போறார். பல முயற்சிகளை மேற்கொண்டு நிறைவேறாமல் போன வேலை எல்லாமே இனி விறுவிறுவிறுன்னு நடக்கும். நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரி நடக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது எளிமையா பூர்த்தியாகும். கோயில் வழிபாட்டிலும் சரி, குலதெய்வ வழிபாட்டிலும் சரி, உங்க மனசு வந்து இந்த காலகட்டத்துல போய் எப்படியோ நம்ம போய் வழிபாடு செய்யலாம். ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னாக்கா கோயிலுக்கு உங்களால போக முடிஞ்சிருக்காது. அப்படிலாம் இந்த காலகட்டம் கண்டிப்பா இருக்காது. தெய்வத்துடைய அனுகிரகம் அப்படிங்கிறது உங்களை நெருங்கி வர்றதுனாலவே நீங்களே வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்வீங்க. குடும்பத்துல இருந்த பிரார்த்தனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றி வைப்பீங்க. குடும்பத்துல இருந்த பிரச்சனை, சங்கடம் இது எல்லாமே விலக போகுது. உங்களை விலகி சென்றவங்க எல்லாமே மீண்டும் உங்களை தேடி வர போறாங்க. திருமண வயதுல இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வரன் அமையும். திருமண முறிவு ஏற்பட்டு, அதாவது விவாகரத்து ஆகி திருமண மறுமணத்துக்கு வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா, உங்களுக்குமே நல்ல வரன் அமையுங்க. விருப்பப்பட்ட துணை அமையும். தடைப்பட்டிருந்த பணம் அப்படிங்கிறது இப்ப வந்து உங்க கைக்கு வந்து சேரும். பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகும். ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனால நீங்க நினைச்சதை எல்லாமே சாதித்து கொள்ளக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கு. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். வெளிநாடு செல்ல முயற்சித்தவர்களுடைய உங்க விருப்பங்கள் எல்லாமே பூர்த்தியாகும். எதிர்பார்த்த இடத்துல அனுமதி கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் வருமானம் அப்படிங்கிறது உயரப்போகுது.
மாணவர்களா இருக்கீங்களா? படிப்புல அக்கறை உண்டாகும். ஒரு சிலர் வந்து கல்விக்காக வெளிநாடு வெளிமாநிலம் சென்று படிக்கிறதுக்கான ஒரு யோகமான அமைப்பும் காத்துக்கிட்டு இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதி இந்த நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அடுத்த அதிர்ஷ்டமான நாளுன்னு கேட்டீங்கன்னாக்க ஜூலை மாதம் இருபத்தி ஆறு, முப்பது, ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி, எட்டாம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க குலதெய்வ வழிபாட்டால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுங்க. அடுத்த ரேவதி நட்சத்திரம். படிப்பறிவு கொஞ்சம், பட்டறிவு கொஞ்சம், இதை வச்சுதான் நினைச்சதை சாதிச்சு காட்டக்கூடிய ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது நினைச்சதை நிறைவேற்றிப்பீங்க. உங்களுடைய நட்சத்திரநாதன் புதன் வக்ரகதியில இருக்கிறதுனால பூர்வ புண்ணியஸ்தானத்தை சஞ்சரிக்கும் சுக்கரனால திட்டமிட்டு செயல்படுவீங்க. நீங்க ஈடுபடக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். இதுவரைக்கும் உண்டான படிப்பினை வைத்து முன்னேற்றத்திற்கு வழி காண்பீங்க. பணவரவு அதிகரிக்கும். பொன்னும் பொருளும் சேரக்கூடிய காலகட்டம். உங்களுடைய பிள்ளைகளால பெருமை உண்டாகும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் உண்டாகும். குலதெய்வ வழிபாட்டால உங்களுடைய குறைகள் எல்லாமே தீரப்போகுது. இந்த நேரத்துல உங்களுடைய ராசிநாதன் குருவின் பார்வைகளால திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணை அமைப்போகுது. வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். டைவர்ஸ் ஆயிடுச்சு, டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கு, கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் கிடையாது. போய் இப்போ வந்துட்டு கூண்டுல நின்றுட்டு நீங்க டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருந்தாலும் சரி, அந்த இடத்துல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு குரு பகவான். மனம் மாறும். கோர்ட்ல இருந்தே சொல்லிட்டு வருவீங்க, நாங்க திரும்பவும் சேர்ந்து வாழ்றோம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்திடுவார். புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும். நண்பர்களால அனுகூலமான பலன் உண்டு. பெரியவங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது உங்களுடைய சங்கடங்களை எல்லாத்தையுமே போக்கும். பதினோராம் இடத்திற்கு குருவினோட பார்வை இருக்கிறதுனால நட்புகளால உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். ஒரு சிலர் வந்து மறுமணத்திற்கு முயற்சி செய்யறீங்களா, அதுவும் வந்து வெற்றியை கொடுக்கும். ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால உங்களுடைய ஆசைகள் எல்லாமே அதிகரிச்சு கொடுப்பாரு. நியாயமான செயல்கள்ல மட்டும் கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லதுங்க. வரிய ஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி வக்ரகதியில இருக்கிறதுனால செலவுகள் கட்டுக்குள்ள வரும். காணாம போன பொருள் கூட உங்க கைக்கு வந்து சேருங்க. பண நெருக்கடி விலகும். முயற்சி ஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு உங்களுடைய செயல்கள் எல்லாத்தையும் வெற்றியா மாத்தி கொடுக்கும். காவல்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய நிலை அப்படிங்கிறது உயரும். விவசாயிகளுக்கு நல்ல வருமானம் உண்டுங்க. மாணவர்களுக்கு கனவுகள் நனவாகும். படிப்புல கவனம் செல்லுங்க. படிப்புல நாட்டமே இல்லாம இருந்த ஒரு குழந்தை கூட இந்த காலகட்டத்துல ரொம்ப நல்லா படிக்கும். அடுத்த உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம்னு கேட்டாக்கா ஆகஸ்ட் மாதம் பதினொன்னு, பன்னிரெண்டு இந்த நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அடுத்த அதிர்ஷ்டமான நாளுன்னு கேட்டாக்க ஜூலை மாதம் முப்பது, ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி, ஐந்தாம் தேதி, பதினான்காம் தேதி இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. பரிகாரம் அப்படின்னு கேட்டாக்க உங்களை பொறுத்த வரைக்கும் விஷ்ணு மற்றும் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகுங்க. ஆக மொத்தத்துல இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது மீன ராசிக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதம் தாங்க பிறந்திருக்கு. வாழ்க்கையே அவ்வளவுதான். நிறைய சூழ்ச்சிகளால என் வாழ்க்கையே போயிடுச்சுன்னா புலம்பிருப்பீங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. கடவுள் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதிர்ஷ்ட கதவை திறந்து விட்டுருக்கு. அது ஆடி மாதத்துல காத்தடிக்குதோ இல்லையோ, மீன ராசிக்காரங்களே, உங்களோட வாழ்க்கையில அதிர்ஷ்ட காத்து வீசதான் போகுது. தயவு செய்து வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திட்டோம் அப்படின்னாக்கா வாழ்க்கை அப்படிங்கிறது நல்ல முன்னேற்ற பாதைக்கு போகுங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகம் வேண்டாம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அவருக்கு பிடிச்சமான மஞ்சள் நிற ஆடைகளை பயன்படுத்தி வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கை வளமா மாறும்.